கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரூத் பழைய ஏற்பாடு ரூத் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். பின்பு அவள் மாமியாகிய நகோமி அவளை நோக்கி, என் மகளே, நீ சுகமாய் வாழ்ந்திருக்கும்படி நான் உனக்கு சௌக்கியத்தை தேடாதிருப்பேனோ? இந்த வேத வசனத்தில் நகோமி தன்னுடைய மருமகளை, அதாவது மாமியார் தன்னுடைய மருமகளை எப்படி அழைக்கிறா? என் மகளே. நம் அன்றாட வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் நம்முடைய மருமகளை நாம் எப்படி பார்க்குறோம்? மாமியார்மார்களுடைய சிந்தனைக்காக இந்த வேத வசனத்தை நாம் இன்றைக்கு தியானிக்கிறோம். நம்முடைய வீட்டுக்கு வந்த மருமகளை நாம் 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த மகளாக நாம் சிந்திக்கிறோமா? நாம் பெற்றெடுத்த மகள் நம்முடைய வீட்டில் இருக்கும் பொழுது, மருமகள் என்று ஒருத்தி வீட்டுக்குள்ளே வரும் பொழுது அவளையும் நம்மளுடைய மகளுக்கு ஈக்குவலண்ட்டாக நாம் நினைக்கிறோமா? அப்படி நம்ம நினைத்தால், அந்த சிந்தனை அந்த எண்ணம் நமக்குள்ளே வந்தால் பல பிரச்சனைகள் வராமல் நம்ம பார்த்துக்கலாம். இந்த வேத பகுதியில் ரூத் தன்னுடைய கணவரை இழந்து போகிறா. தன்னுடைய கணவரை இழந்து போன ஒரு மருமகளுக்கு இந்த உலகத்தரமான மாமியார் எப்படிப்பட்ட ஆறுதலாக இருக்கிறாங்க. இந்த வேத வசனத்தில் என்னுடைய மகனை கட்டிக்கிட்டா வந்தா, என் மகன் இப்போ இல்லை, அதனால் நீ வீட்டை விட்டு வெளியில் போ, இல்லை நீ வந்து தரித்திரம் பிடிச்சவ, நீ வந்ததுனால என் மகன் செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லி வேதனைப்படுத்தாதபடி இந்த நகோமி வாழ்ந்தா. அதனால தான் அந்த நகோமி செய்த காரியங்கள் எல்லாம் அவள் மனசில் ஆழமாக பதிந்து அவள் ஒரு வசனம் சொல்லுகிறா. ரூத், உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன் என்று சொல்லி விடாமல் பற்றி கொள்ளுகிறா. இப்போ இப்படிப்பட்ட மாமியாராக நம் அன்றாட வாழ்க்கையில் நாம் வாழும் பொழுது நாம் நினைக்கிற மருமகளாக அவங்களும் கண்டிப்பாக இருப்பாங்க. இன்றைக்கே தேவன் நமக்கு நல்ல ஒரு அற்புதமான தியான வசனத்தை கொடுத்தாரு. இந்த தியானத்தின் பிரகாரம் உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மாமியாரும் தன்னுடைய மருமகளை ஒரு மருமகளாக பார்க்காம தங்களுடைய மகளாக பார்ப்பதற்கு தேவன் உதவி செய்வாராக. அப்படிப்பட்ட உள்ளத்தை ஒவ்வொரு மாமியாருக்கும் கர்த்தர் கொடுக்க வேண்டும் என்று நம் அன்றாட வாழ்க்கையிலே நாம் ஜெபிப்போம். ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.